அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுத்திருக்கிறார். மேகதாது காவிரி நதிநீர் விவகாரத்தில் கர்நாடக காங்கிரஸ் அரசை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வர முடியுமா என்று சவால் விடுத்திருக்கிறார். மேகதாது காவிரி நதிநீர் விவகாரங்களில் கர்நாடக காங்கிரஸ் அரசை கண்டித்து தீர்மானம் கொண்டு வர முடியுமா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்திருக்கிறார். முல்லை பெரியாறு அணை பிரச்சனையில் கேரள கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்து தீர்மானம் கொண்டு வாருங்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், முழுமையான விவரங்கள்.
பொதுவாக ஒரு ஆட்சிக்கான அடையாளமாக அந்த ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மக்கள் நல திட்டங்களே திகழும். ஆனால் ஸ்டாலின் திமுக ஆட்சியோ சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பறிபோன பெண்கள் பாதுகாப்பு, போதை பந்து புழக்கம், எங்கு எதிலும் ஊழல் என்ற குறைகள் மட்டுமே நிறைவாக இருக்கும் ஒரு அவல ஆட்சியாக இருப்பதாக குற்றம் சாட்டி கவுண்டமணி ஒரு நகைச்சுவையில் செங்கலை வைத்துக் கொண்டு சேர்த்தால் கவுண்டமணி காலத்தை போல அவரது ஆட்சி இருப்பதாக கடுமையாக சாடியிருக்கிறார். கருணாநிதி காலனி காலத்து டெக்னிக் எல்லாம் இன்னும் மக்களிடம் செல்லுபடி ஆகும் என்று நம்புகிறீர்களா? வாய்ப்பே அதற்கு இல்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். கர்நாடக முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டோருக்கு பல கூட்டங்கள் கெஞ்சி குழாவி கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு முறையாவது காவேரி குறித்து பேசியதுண்டா? மேகதாது அணை தமிழ்நாட்டுக்கு நன்மை தரும் என்று தமிழ்நாட்டிலேயே கர்நாடக முதலமைச்சரை பேசவிட்டு வேடிக்கை பார்த்து பார்த்தவர்கள் நீங்கள் தானே என்று மிக கடுமையாக சாடியிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சருக்கு நேரடியாக சவால் விடுகிறேன், தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் மேகதாது அணையை காவேரி நீர் விவகாரத்தில் செயல்படும் கர்நாடக அரசை கண்டித்தும், முல்லை பெரியார் அணையில் தமிழ்நாட்டு உரிமையை மதிக்காமல் செயல்படும் கேரளா கம்யூனிஸ்ட் அரசை கண்டித்தும் அரசின் தனி தீர்மானத்தை முடிந்தால் சட்டப்பேரவையில் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்ற ஒரு சவாலை விட்டிருக்கிறார். அமைச்சர் நேருவுக்கு தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ வீடியோ ஷூட்டிங் முடிந்து விட்டதா, எப்போது ரீல்ஸ் ரீல்ஸ் வெளியிடுவீர்கள் என்றெல்லாம் மிக கடுமையாக சாடி தனது எக்ஸ் பக்கத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் பதிவொன்றை தற்போது இட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.